வாங்க மக்களே, நான் ரீசெண்டாக வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். கோயம்புத்தூரில் கல்யாணம் வாங்க போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு காரில் வந்து பின்னாடி உட்கார வச்சாங்க. சரியான முதுகு வலிங்க, ஒன்றுமே முடியல. சரி ஒரு வழியாக சொல்லிட்டு கோயம்புத்தூர் போயிடுவோம்னு நினச்சி பார்த்தா கோயம்புத்தூருக்கு முன்னாடியே திருப்பூர் அப்படின்னாங்க. திருப்பூரில் காங்கேயம் அந்த இடத்துல வந்து கல்யாணம். சரி கல்யாணம் எங்கன்னு கேட்டால் வந்து ஒரு மலை சொன்னாங்க. மலை மேலே ஒரு கோயில் இருக்குது, அந்த இடத்துல கல்யாணம் அப்படின்னாங்க. அப்படியா, சரி போகலாம் வாங்க, சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடம் வந்து எப்படின்னா திருவண்ணாமலை நம்ம போனோம் இல்லைங்களா, திருவண்ணாமலையிலேருந்து கிரிவலம் போகும்போது ஒரு ரோடு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ரோடு. திருவண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தா இருக்குமோ அந்த மாதிரி இந்த இடம் இருக்குது. காங்கேயம் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. அந்த இடம் பேர் வந்து sivanmalai. இந்த sivanmalai வந்து ஒரு கிரிவலம் போகிற மாதிரி இடம் இருக்குது. அது பக்கத்தில் வந்து ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கல்யாணம். கல்யாணத்தெலாம் முடிச்சுட்டு சரி ஓகே இந்த மலையில் யாரோ சுவாமி இருக்கிறான் அவர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு போகிறோம். போகிற இடத்துல கொச்சா கொச்சான்னு மயிலுங்க. நம்ம ஊரில் வந்து திருநாய்ங்கெலாம் சுற்றுற மாதிரி அவ்வளோ மயில், எங்கே பார்த்தாலும் மயில், குவா குவா ஃபுல்லாக மயில். sivanmalai அந்த கோயிலோட ஆர்ச்சை தாண்டி அப்படி போகிறோம். ஸ்டெப்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த கோயிலுக்கு வந்து நானூற்றி தொண்ணூத்தாறு அடி போகுது ஸ்டெப்ஸு. நம்மளால் முடியாது, மூச்சு வாங்கினப்பா நம்மளால் முடியாது, நம்ம போனால் போயிடலாம் மேலே கார்லேயே இல்லை பஸ்லேயே போயிடலான்னு கேட்டால் காரில் போகிறதுனா போகலாம், நீங்கள் ப்ரைவேட் பஸ் வச்சுனா போக முடியாது, இங்கே வந்து ஒரு பஸ் இருக்குது, கவர்மெண்ட்டே விடுறாங்க, அதில் வேணால் ஏறி போங்க. நாங்கள் சரி நீங்கள் போங்க, நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட காரில் வந்துடுன்ட்டு போனோங்க. அருமையான இடம், சூப்பரான வழி, அழகாக போயிட்டு உச்சி மலையில் போய் நிற்கிறோம். கோயில் வந்துச்சான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குற அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பார்த்தா கோயில் வரல, பார்க்கிங் லாட்டு தான். பார்க்கிங் லாட்லேருந்து கீழே பார்த்தோம் வச்சிங்களேன், சான்ஸே கிடையாது. ஒரு பக்கம் சும்மா அப்படியே விசாலமான காற்றுக்கு, இங்கேயே காற்று அடிக்குது, சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடிக்குது. சரி நம்மளுக்கு சும்மாவே தூக்கம் வந்துடும், தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. இல்லை இல்லை நம்ம கோயிலுக்கு போனோன்ட்டு எல்லாம் ஒரு பெரிய அரச மரம், அது கீழே விநாயகர் உட்காந்துருக்கார். சரி விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு கும்பிட்டு மேலே ஏறி போனால் கோபுரம், பெரிய கோபுரம். அந்த கோபுரத்துக்கு உள்ளே அப்படி பூந்து போகிறோன்னா ஐயன் முருகன் வந்து இருக்கிறாப்புல. முருகரோட கோவில் தான் அது, சுப்பிரமணிய சுவாமியோட கோயில் தான். சிவன் மலைன்னு சிவன் இருப்பாரா? சிவனும் இருக்கார். ஆனால் மெயினான ஆள் இங்கே வந்து முருகர் தான். ஐயா முருகர் தான் வந்து இங்கே வந்து மெயினான ஆளாக இருக்கிறாரு. இவர் தங்க ரதம் வேறு வச்சுக்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்? கோவில்னாலே ஸ்பெஷல் தான். அப்படி இந்த கோவில் என்ன ஸ்பெஷல்னால், வெளில போயிடணுன்னா நல்லா காற்று வரும், தங்க ரதத்தில் வந்து தேர் வரும், சுற்றி வருவாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு உண்டான ஸ்பெஷலான விஷயமே அது. ரெண்டு விஷயம் இருக்குது நான் பார்த்ததுல. நம்ம அந்த கோயிலுக்குள்ளே அப்படியே என்ட்ரு ஆகும்போது பெரிய கோபுரம், பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போனோன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெட்டி ஒன்று, கண்ணாடி பெட்டி ஒன்று வச்சுருக்காங்க. இது என்ன கோயில் உள்ளே இது ஒரு பெட்டியை போட்டு ஒரு பொருளை ஒன்று வச்சுக்கிறாங்களே, அது என்ன இது? சரி நம்ம முருகரை கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்லாம் கும்பிட்டு வெளில வந்தால் அதில் ஒரு இன்னொரு விஷயம், ரெண்டு விஷயம் சொன்ன பாருங்க. அதில் ஒரு விஷயம் அங்கே உள்ளே இருக்குது, ஒரு விஷயம் வெளியிலேயே இருக்குது. சரி இந்த ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கேட்டேன், என்னங்க அது பெட்டின்றீங்க, உத்தரவு பெட்டின்னு என்னங்க அது உத்தரவு பெட்டினா? எப்பா நீ விளாட்டுலாம் பண்ணாத, உத்தரவு பெட்டினா வந்து கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம். கடவுள் வந்து பக்தர்கள் கனவுல வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாராம். அந்த விஷயத்த சொன்ன உடனே இவங்க வந்து க முருகர்கிட்ட வந்து பூ போட்டு பார்ப்பாங்களாம், இது வைக்கலாமா வேணாமான்னு. அப்படி முருகர் முருகர் வந்து ஓகே சொல்லிட்டார் அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டாருன்னா, அந்த பூவில் வந்து வெள்ளைப்பூ சிவப்பு ஏதோ இருக்குது, வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா ஓகே சொல்லிட்டான்னு அர்த்தம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சகர் வந்து அந்த பெட்டி திறந்து இந்த பொருளை வச்சுருவாங்க. அந்த மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த சால்வாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கிணத்துல வந்து தண்ணீர் எடுக்கிற இது எது சொல்கிறாங்க, அது வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு பக்தர் கனவுல வந்திருக்குது, இவங்க வந்து அதை தூக்கி அதை பெட்டியில் வச்சுருக்கிறாங்க. வச்சோன்னே என்னாச்சு, அதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு பல வருடங்களுக்கு அந்த கிணத்துல தண்ணீர் இறைக்கிற விஷயமே வந்து கம்மியாயிருச்சு, முற்றிலுமே போயிடுச்சு. மின் மோட்டாரோட யூசேஜ் வந்து அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் வந்து முன்னாடியே சொல்கிற மாதிரி வந்து இந்த விஷயங்கள் வந்து பக்தர்களுக்கு வரும். அந்த பொருளை வச்ச பிறகு அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து நிற்குது, நடக்கவும் செய்யுது. நம்பிக்கையும் அதுதான், எல்லாரோட நம்பிக்கையும் அதுதான். அதுக்கப்புறம் இது என்னப்பா, இது ஒன்று தான் நான் இன்னும் நடந்திருக்கு. சைக்கிள் வச்சுருக்கிறாங்க. சைக்கிள்னால் வந்து சைக்கிளே வச்சு மாட்டினாங்களாம் தெரியல, பட் ஆனால் சைக்கிளை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா சைக்கிள் வச்சதுக்கு அப்புறம் இந்த சைக்கிளோட யூசேஜ் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல் ட்ராப் டவுன் ஆயிடுச்சு, ஃபுல்லாகவே இறங்கிருச்சு. எல்லாரும் பைக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைக்கிள் கதை அது முடிஞ்சிச்சிங்களா. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வச்சுருக்கிறாங்க. தண்ணி வந்து உள்ளே வச்சுருக்காங்க. தண்ணி வச்சிருந்தாச்சுன்னா நம்ம ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு சுனாமி வந்துச்சு பாருங்க. அந்த டைமில் தண்ணி வச்சுக்கிறாங்க. தண்ணி வச்சு கொஞ்ச நாள்லேயே வந்து சுனாமி வந்து நம்மளுக்கு பெரிய பேரிடர் ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்து மணல் வந்து வச்சுருக்கிறாங்க. மணல் வச்சோன்னே வந்து இந்த மணல் சம்மந்தமான அதாவது மணல் வியாபாரம் வந்து பயங்கரமாக பெருகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மண் வச்சுருக்கிறாங்க, இந்த நார்மல் மண். அந்த மண் வச்சுன்னு ரியல் எஸ்டேட் வியாபாரம் உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள், தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே வந்து ரொம்ப அப்படியே மேலே மேலே போயிருந்தான் இருக்குது. அதோட உயர்வு அதிகமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு பொருளை வைக்கும் போதும் அந்த பொருள் ச சம்மந்தமாக விஷயங்கள் வந்து ஒன்று ஏறுமுகமில் இருக்கும், இல்லை இறங்கு முகமில் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அதை தான் வந்து ஐயன் முருகன் வந்து நம்மளுக்கு கனவுல வந்து சொல்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ கடைசியாக நான் பார்க்கும்போது என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. இது இது சொல்லும் போதே ஒரு வியப்பாக இருக்குது. அந்த பெட்டியில் வந்து ஒரு பெரம்பும் பெரம்பு கொம்பும் வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு பெரம்பும் கற்பூரமும் இப்போ வச்சுருக்கிறாங்க. அது வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் எடுக்கல. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி எடுத்த விஷயங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். இதை வச்சுருக்கிறாங்க. எனக்கு இதுலேருந்து அவர் என்ன வலியுறுத்த போகிறாரு, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப பெரிய ஆர்வமாகவே இருக்குது. அது வந்து இப்போ தான் இந்த இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் கிட்ட தான் வந்து அதை மாற்றி வச்சுருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் அது அது சார்பாக அது சம்மந்தமாக பெரம்படி யாருக்குன்னா விழப்போதா, இல்லை வந்து கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிப்பாங்களா மக்கள், அது எதை பற்றி சொல்ல வர்றாருன்றதை நம்ம நடந்த பிறகு தான் நம்மளால் சொல்ல முடியும். முன்னாடியே நம்மளை வந்து சொல்ல முடியாது. அது ஒரு விஷயம் இருக்குது. இதில் ரெண்டாவது விஷயம் என்ன? முதல் விஷயம் வந்து sivanmalai உத்தரவு பெட்டி. சிவன்மலைன்றது முருகர் கோவில், முதல்ல அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உத்தரவு பெட்டி தாண்டி வேற என்ன இருக்குன்னு கேட்கும்போது, இதை தாண்டி வந்து இந்த கோவிலை வந்து கிட்டத்தட்ட இவரு தான் வந்து இந்த கோயிலை வந்து இது பண்ணார், பிரதிஷ்டை பண்ணார், இந்த முருகரை வழிபடுறதுக்கு உதவியாக இருந்தாருன்றாங்க. அது யாரும் கிடையாது, சிவவாக்கிய சித்தர். இந்த சிவவாக்கிய சித்தர் வந்து இங்கே தான் இருக்கிறார் இப்போவும். அவர் வந்து தியானத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு இடம் சொல்கிறாங்க. என்னன்னா, அப்படி கோயில் உள்ளே போனோனுமே கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் ரைட் சைடில் வந்து ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே பார்த்தோன்னா இங்கே வள்ளி தெய்வானை முருகரோட சிலை இருக்குது. அது கீழே வந்து தியான மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த இடத்துல சிவவாக்கிய சித்தர் வந்து தியானத்திலே வந்து முருகரை பார்த்துட்டே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, நம்புகிறாங்க. நம்மளும் அங்கே அவங்க போய் பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப கவனத்தை ஈர்த்த விஷயம். எனக்கு இது கவனிக்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல இவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கா? எல்லா கோவிலும் மலை மேலே இருக்க கோவில் அத்தனை கோயிலுமே சிறப்பு வாய்ந்த கோவில். அதிலும் இந்த இடத்துல சிவவாக்கியர் சித்தர் வந்து இருக்கிறாருன்றதும் அந்த உத்தரவுப்பேட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்றதும் எனக்கு ரொம்ப வந்து வியப்பாகவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த நம்பிக்கையை வந்து எனக்கு இன்னும் வந்து அதிகமாகிருச்சு. அதை தாண்டி வந்து இந்த கோயிலில் வேறு என்னென்ன இருக்குன்னா, எப்பவும் போல் சிவன் இருக்கிறாங்க. அது வந்து சனீஸ்வரர் பகவானும் தனியாக வந்து இருக்கிறாங்க. திருநள்ளாறில் இருக்க மாதிரி சனீஸ்வரர் பகவான் இங்கே தனியாகவே இருக்கிறாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா, எனக்கு நான் ரொம்ப இதுவாக இருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக சிவன்மலையில் நானூற்றி தொண்ணூத்தாறு வந்து படிக்கட்டு இருக்குது. அதில் நீங்கள் நடந்து வந்து முருகர் அவர்களை வந்து நீங்கள் வணங்கலாம். எனக்கு பிடிச்ச இந்த sivanmalai உத்தரவு பெட்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தஞ்சாவூர் பெருவுடையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இந்த என்னோடய வீடியோவில் நல்ல வீடியோவாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு ஐம்பதாயிரம் வியூஸும் போயிருக்கு. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா வந்து முதல் முறையாக பார்க்குறீங்க, அதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த sivanmalai உத்தரவு பெட்டி பற்றி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணும். வேறு வீடியோ பார்க்கலாம். பாய்.